மீன ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் விரய சனியாக சொல்லப்பட்டுள்ள விரய சனியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஜென்ம சனியாக பெயர்ச்சி ஆகிறார். நாம் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தால் கூட நமக்கு தேவையில்லாத சோதனை வர்றது, தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு ஜாமீன் போடக்கூடிய அமைப்பில், அடுத்தவர்களுக்கு வந்து ஆறுதல் படுத்தக்கூடிய அமைப்பில், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் போனீங்க அப்படின்னா எது எப்படி பார்த்தாலும் ஜென்மத்தில் சனி வரும் பொழுது கொஞ்சமாவது குழப்பம் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி மீனம் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் அப்படிங்கிறத விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே சனி பகவான் மீன ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலங்களில் விரய சனியாக சொல்லப்பட்டுள்ள விரய சனியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஜென்ம சனியாக பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாகவே ஜென்மத்துக்கு சனி பகவான் வரும் பொழுது தேவையில்லாத குழப்பத்துக்கு இடமாகும் அப்படிங்கிறது பொதுவான விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது குழப்பம் அப்படிங்கிறது வந்து வெளியிலிருந்து வருது அப்படிங்கிறத விட உங்களுக்கு நீங்களே குழப்பத்தை ஏற்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மீன ராசியை பொறுத்தளவுக்கு எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கலுக்கு மேலே தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி அப்படிங்கிறது மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சியில் வந்து இந்த சனி பகவான் ஜென்ம சனியாக அவதாரம் எடுக்கிறதுனால, ஜென்ம சனியாக பெயர்ச்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எவ்வளவு சிக்கல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நீங்கள் எடுத்த முடிவை திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய குழப்பத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறது விஷயமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டு இருக்கணும். நல்ல நண்பர் நினச்சிக்கிட்டு இருப்போம், நல்ல நட்புன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்க மூலமாக தான் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவு ஏற்படக்கூடிய சூழலும் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பொதுவாகவே ஒருவரை பார்த்த உடனே இவர் நல்லவர் அல்லது இவர் சரியில்லாதவர் அப்படின்னு நீங்கள் கணக்கு போட முடியும். பத்து பேர்த்த பார்த்து இவர் சரியில்லை அப்படின்னு பத்து பேர்த்த ஒதுக்கினதுக்கப்புறம் பத்தாவதாக ஒரு நபரை வந்து நல்லவர் நம்புவீங்க இல்லையா, அவரு தான் இந்த பத்து பேர்த்த விட மோசமாக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை, பாசம் பாசம் அப்படிங்கிற மூன்று எழுத்து மோசம் மோசம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகுது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய சனியாக இந்த அதாவது ஜென்ம சனி இந்த பயிற்சியில் அமைய போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. யாராக இருந்தாலும் அதாவது இந்த உலகத்தில் வந்து நல்லவங்க அப்படிங்கிறது வந்து விரல் விட்டு தான் எண்ண முடியும். ஆனால் நல்லவங்களை சந்திக்கிறதை விட கெட்டவங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய சனியாகத்தான் இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகுது. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கெட்டவங்களா இருந்தான்னு வைங்களே, ஒரு பத்து பேர் மட்டும்தான் நல்லவங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. நாம் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தால் கூட நமக்கு தேவையில்லாத சோதனை வர்றது, தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு ஜாமீன் போடக்கூடிய அமைப்பில், அடுத்தவர்களுக்கு வந்து ஆறுதல் படுத்தக்கூடிய அமைப்பில், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் போனீங்க அப்படின்னா உதவி செய்த உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவு வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். தேடி தேடி நல்லதை தேடி அலைஞ்சு அதில் வந்து நல்லது நடக்காமல் தேவையில்லாமல் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் அந்த பாதிப்பு வந்து மன குழப்பமாக இருக்கக்கூடிய இந்த பித்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, மன பித்து என்று சொல்லக்கூடிய மன பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அளவில் வந்து அதாவது கௌரவமான பைத்தியம்னு சொல்லலாம். கௌரவமான பைத்தியம் அப்படின்னா ஊர் உலகத்துக்கு பார்க்கும்போது நம்ம தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருப்போம். ஆனால் நம்ம மனசுக்குள்ளே வந்து சதா நேரமும் இந்த குழப்பம் அப்படிங்கிற அமைப்பு வந்து கதாநாயகனாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால குரு பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்படும் பொழுது எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்களுக்கு மேலாக நல்லதொரு விளக்கங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. எவ்வளவு கலகம் இருந்தாலும் நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இருந்து ஜென்ம சனியாக இருக்கிறதுனால எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பங்களுக்கு மத்தியில் விளக்கம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய சனியாக இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு சொத்து வாங்கினாலும் எந்த ஒரு விஷயத்தில் முன்னின்று நடத்தினாலும் அதில் வந்து மிக மிக கவனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக ஜென்மச்சனி வரக்கூடிய காலங்களில் சொத்து வாங்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லலை. வாங்கக்கூடிய அந்த சொத்து வந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணக்கூடிய, ஒரு முறைக்கு இருமுறை வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய சனியாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பேசக்கூடிய பேச்சில் வந்து மிக மிக கவனமாக, அதாவது பகலில் பார்த்து பேசு அந்தியில் அதுவும் பேசாதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சுக்களில் வந்து அவ்வப்பொழுது கவனமாக, இன்னும் அவ்வப்பொழுது கொஞ்சம் மௌனமாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சனியாக இந்த ஜென்ம சனி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய ஜாதக ரீதியாக சனி பகவான் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று அல்லது மூன்று ஆறு பதினொன்று ஸ்தானங்களில் இருந்து இதே மாதிரி குரு பகவானோடு சேர்ந்திருந்தார் அப்படின்னா குழப்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்திற்கான விளக்கங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உறுதியாக இருந்துட்டு இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் ஜென்மத்தில் சனி வரும் பொழுது கொஞ்சமாவது குழப்பம் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காகவோ திருப்திப்படுத்துவதற்காகவோ மாறான கருத்து சொல்ல முடியாது. சனி பகவானுடைய சாஸ்திர ரீதியாக கோச்சார அமைப்புப்படி இந்த மாதிரியான விதிகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நிர்பந்தமும் இந்த குழப்பமான குழப்பத்துக்கு உண்டான ஜென்ம சனியில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.